வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை. வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை. காஞ்சி வச்சு போக போற மதுரை. உன்னை பூதில நான் தான் ராஜா. வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை. காஞ்சி வச்சு போக போற மதுரை. எல்லாருக்கும் வணக்கங்க. நானும் இந்த நாட்டில் விறகு வெட்டி வாழ்ந்துக்கின்னு வரேங்க. என்னுடைய பெயரோ கண்ணப்ப, என்னுடைய மனைவி பேரு கண்ணம்மா. மொத சம்சாரம் கட்டண மதுராந்தகத்திலிருந்து மொத வாரமே கைட்டி எங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். ரெண்டாவது சம்சாரம் வேழந்தாங்கிலேருந்து கட்டியாந்தாங்க, ஏரிக்காரக்கு தாங்க கட்டியாந்தேன். அவள் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா. மூணாம் தரமா கைக்கிலப்பட்டிலேருந்து கட்டியாந்துக்கிறேங்க. என்னாடி கண்ணம்மா என்ன போதும், அவ்வளோ மரியாதை. என்னடா கண்ணப்பானுவா. அப்படி அப்போ அந்த பொண்ணை கட்டியாந்துக்கிறேங்க. காலையில் எழுந்து 10 செம்ம விறகு வெட்டினேன். வேலையை சாப்பாடு எடுத்துன்னு வரேன்னு சொன்னேன். வடவ ராசுக்கோள் இந்நேரம் வரைக்கும் சாப்பாடு தரல. வரட்டும், இன்னைக்கு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு ஓடி போடுறான். எனக்கு பொண்ணை பார்த்து கண்ணாகலாம் பண்ணி வச்சு விடு அந்த பெட்டிக்கார் தான். அவராண்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டா எதுவுமே செய்யணும். மரியாதையா போய் கூப்பிடுவோம். அனாத
டேய், யாரை பார்த்தானா அண்ணாத்த.
நான் தான் மேல திட்டுனா என்ன பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சியோ?
கல்யாணம்டா.
குடும்பம்னு இருந்தா குப்பை இருக்கத்தான் செய்யும்.
ஆமா.
நம்ம தான் அனுசரிச்சு குடும்பம் பண்ணோம்.
ஆ.
போனா போகட்டும், நம்ம சம்சாரம் வரும்.
ஆ. டேய், உன் சம்சாரம் என்ன கூட்டு போயிட?
என்ன
இது நம்ம சம்சாரம்ன்றா. உன் சம்சாரம்.
எங்க சம்சாரம் வரும்.
ஆ.
வந்தா கொஞ்சம் பார்த்து பேசி கீசி அனுப்ப.
பார்த்து பேசி கீசினாடா.
அட அது உக்காந்துக்கிட்டு பாரு, அவங்க உக்காந்துங்களாம் பாரு, அது பார்க்கறது.
ஆ ஆ. ஆ.
கீசி அனுப்புறதுனா இந்த வழி தான் போய்க்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புறேன்.
ஓ ஓ. சரி சரிடா.
நான் ஒரு செத்த நாய் படுக்கிறேன், இல்லை பொட்டை நாய் நான்.
செத்த நாயா கடை நாயா? யாருக்கு தெரியும்?
அதான்
சரி படுறா. டேய், நான் துண்டு ஒரு பக்கம் போகிறேன், நீ ஒரு பக்கம் போட்டுக்கிறா.
அதுல பார்த்தா மண்ணு ஓட்டம், இதுல பார்த்தா மண்ணு ஓட்டாது.
அப்போ அங்கே எப்படி அது?
இப்போ ஒரு குவார்டர் போட்டுக்கிறேன்.
எப்போ போட்டா?
அதான் இல்லை கிடைக்கலையே அந்த ஊர்ல. ஒரு குவார்டர் போட்டுக்கிறேன்.
ஆ.
இந்த ஊர் ஒண்டி தானே இங்கிருந்து பத்து இங்கிருந்து உண்டுங்கன்னு இங்கே தானே வரப்போறா போதில.
போதியில். சரி சரிடா.
அதனால முன் எச்சரிக்கையா போட்டு வச்சுக்கிறேன்.
சரி சரி, நீ படுறா. உனக்கும் இருக்குதுடா.
புள்ளிங்க சொல்ல பார்த்துக்கிறீங்களா?
ஓ மச்சானே, ஓ மாமானே, தஞ்சாவூர் மண் எடுத்து தாலி ஒன்று தஞ்சாவூர் மண் எடுத்து தாலி தஞ்சாவூர் மண்ணி அடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தஞ்சாவூர் மண்ணி அடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தாலி இருக்கும் பட்சத்திலே நான், தாலி இருக்கும் பட்சத்திலே நான் தயங்கி நின்று இஷ்டம் போலே
வாடாதே நான் வாடாதே வசந்த மல்லி ரோசாவே, நான் வாடாதே வசந்த மல்லி ரோசாவே.
கும்பகோணம் மண்ணி அடுத்து குண்டி ஒண்ணு செய்ய சொல்லி, கும்பகோணம் மண்ணி அடுத்து குண்டி ஒண்ணு செய்ய சொல்லி, குண்டிருக்கும் பட்சத்திலே நான், குண்டிருக்கும் பட்சத்திலே நான் குயிலடங்கோ இஷ்டம் போல் வாடாது நான் வாடாதே வசந்த மல்லிகை ரோசாவே. தங்கத்துக்கு தங்காமே சரி தங்கமே நீ இருக்கே, தங்கத்துக்கு தங்காமே சரி தங்கமே நீ இருக்கே, பித்தளை கொய்ய அசைக்கும், பித்தளை கொய்ய அசைக்கும் பெரிய பழைய மனச போல் வாடாது நான் வாடாதே
வாடாதே நான் வாடாதே வசந்த மல்லி ரோசாவே, நான் வாடாதே வசந்த மல்லி ரோசாவே.
அடோ எப்பா, இந்த வேகாத வெயிலே இந்த பாவி கஞ்சி எடுத்துட்டு வாடி கண்ணமான்னு சொல்லிட்டு போனா இந்த காரியம் போய் வேறு வெட்டுன்னு போய் எங்க காலை கிளப்பி கட்டுறான்னு தெரியலையே. அவளாலேயே தருக்கு தருக்கு தருக்குன்னு இருப்பா. எங்க தான் போனான்னு தெரியல. வேறு வெட்டுற கஞ்சி எடுத்துன்னு சொல்லிட்டு போனா எம்மோதலும் தேடியாறது. இங்க ஒரே மழை பொழந்து கட்டு, ஒரே நாத்தம் வேற அடிக்குது எம்மா இந்த இடத்து. எங்கன்னு போய் தேடுறது இந்த சாக்கடையில் நான் அவனே பாவி எங்க பத்து கிடந்து இல்லையே. ஓ மச்சான், என்னங்க? ஓ எங்க வீட்டுல கீரை வேறே.
இல்லம்மா மிளகா வேற.
ஐயோ ஏங்க, ஆமா என்னை பார்த்தா உனக்கு ஏக்கமா இருக்கும்.
என்னம்மா என்ன என்ன ஆ
யோ இந்த வழியே என் வீட்டுல வந்து பாத்தியா? என் வீட்டுக்காரு
கார்ல வாங்கிறீங்களாண்ணா?
கார் வாங்குற, கார் தான் வாங்கணும் முன்னே
வசதி வண்டுகள் இருக்குது பரவாயில்லையே.
வரிய வசதி வாய்ப்பு.
சொல்லுமா.
யோ என் வீட்டுக்காரன கார் இல்லை, என் புருஷன் என் கணவர் ஏன்
ஆ ஆ ஓ உன் தொட்டு தாலி கட்ட நாவ
தொட்டு தாலி கட்டினாரு. அவர் தான் எங்க வந்து தெரியல.
கால்.
காலையில கஞ்சி எடுத்துட்டு போனாரு, ஆளையே காணோம்.
ஆ ஆ ஆ
வர வழி பூரா கேக்குறேன், யாருமே வாய் திறக்க மாட்டாங்க. எங்க தான் தெரியல. நீ பாத்து என்ன சொன்னாரா?
ஏம்மா காலைல வந்தாம்மா?
வந்தாரா?
ஆமாம்மா. ஆ காசு இருந்தால் ஒரு 150 ரூபா கொடுங்கன்னு கேட்டாம்மா.
ஏங்க வந்து எதனா சொன்னாரு உங்ககிட்ட?
அடா தாலி அறுத்த பையா, நானாடா 150 ரூபா கேட்டேன்.
அடப்பாவி,
உன்னை என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஏங்க 150 ரூபா கேட்டானா?
என்னம்மா? ஆமாம்மா கொடுத்துடுமா.
கொடுத்துட்டீங்களே? யாரை வச்சுட்டு கொடுத்தீங்க?
உன்னை வச்சுன்னு தான் கொடுத்தேன் நான்.
என்ன வச்சுக்கணும்? யோ கொஞ்ச நேரம் உனக்கு இருக்குதா?
ஆ ஏம்மா
ஐயோ வெள்ளையும் சொல்லுமே உட்காந்துக்கிறது உனக்கு மூலையே கிடையாது உனக்கு.
அவன் முன்னாடி நீ தானே, அதால் உன்னை வச்சுன்னு தான் கொடுத்தேன், நீ தப்பாக நினைக்காத.
ஆமா அப்படியா?
ஆ ஆ
ஏயா ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்குறேன்னா அவன் கொடுப்பானா, திருப்பி கொடுக்க மாட்டானா, அவன் மூஞ்சி பார்த்து கொடுக்கணும்.
ஆ
அவன் தான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு சுத்தி வர்றான். அவனை அவன்கிட்ட கொடுத்துக்கிறியே, எதை நம்பி கொடுத்த? யாருக்கு நம்பி கொடுத்த? நீ
நான் தான் உன்னை வச்சுன்னு தான் கொடுத்தேன், உன்னை நம்பி தான் கொடுத்தேன். நம்புறேன்.
எப்படி அந்த காசு கழிக்கிறதியா?
நமது வாய்த்து ஒரு 4 ஏறம் இருக்குது, அங்கே வந்து கழிச்சிட்டு வந்துடு.
சரியா போச்சு போயா வாழை தோப்புக்கு நான் வந்து கழிக்கணும்.
ஏன் தப்பா தப்பா நினைக்காத, செரவு கழிச்சு கழிச்சிட்டு வான்னு சொன்னேன்.
யோ வாழை தோப்புக்கு வாழை தோப்புக்கு சேர கழிச்சா காசா கொடுப்பீங்க நீங்க?
ஆ ஆமாம்.
சோத்தை போட்டு வீட்டுக்கு போய் தெத்துருவீங்க நீங்க.
ஏம்மா உங்க வீட்டுக்காரா இந்த ஒத்தையடி பாதியே ஒன்று போகுது பாரு, அந்த பாதியே போனால் எடுத்து வச்சான் பாறை ஒன்று இருக்கும்.
நீ ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டீங்க. அது பாருக்குது
அந்த பாறை மலை ஏறி பார்த்தா குஞ்சு மடக்கின்னு பார்த்துன்னு இருப்பான்.
அந்த பாரு மாதிரியா? ஏயா குஞ்சு படி பத்துக்கிற அறிவு உனக்கு?
ஆ வாத்து குஞ்சு நாள் ஓட்டி மாட்டான் அதை சொன்னமா, நீ குஞ்சுன்னு சொன்ன நாங்கள் போகிறேன்.
ஆமா வாத்து குஞ்சு நான் போய் பார்த்து போது அதோட பேசிட்டு வர முதல்ல ஏறி கூப்பிடுறேன்.
ஆ அதை மடக்கின்னு 10 ரூபா சொன்னேன். அது பாறை மலை ஏறி நின்று கூப்பிடு.
தோ போறேன்.
ஆ
எங்க போய் ஏறது தெரியல பாரு. தோக்கு இந்த பாறை மட்டும் ஏறி நிக்கிறோம். ஓ மச்சான், டேடே மாமா உன்னை தாத்தான்றேன்.
ஏடே மாமா உன்னத்தா தாண்டேன்,
டேடே மச்சான் உன்னை தாத்தான்றேன்.
ஏடே மச்சான் உன்னத்தா தாண்டேன்,
டேடே மாமா உன்னை தாத்தான்றேன்.
ஏடே மாமா உனத்தா தாண்டேன்,
டேடே மச்சான் உன்னை தாத்தான்றேன்.
ஏடே மச்சான் உன்னத்தா தாண்டேன்.
ஓ மச்சான், டே மாமோய், அட பாவிய, எங்க தான் தெரியலையம்மா. ஐயோ எங்க வீட்டுக்காரடி அம்மா.
அடிங்கொத்தநாதரு படவர் ராசு கோலு, உங்க அம்மா ஒரு வீச கோலு, உங்க அக்கா ஒரு திராசு கோலு, உன்னை தொட்டு தாலி கட்டின அவன் ஒரு பாடு கோலு.
அட பாடுகோலியா, யாரா பாடுகோலி? நீ தானே தொட்டு தாலி கட்டின, நீ ஏன் பாடுகோலியா?
ஏன்டா பாவிய?
நான் தான் கோபத்துல சொல்றேன்னா விலைக்கு சொல்றேன் பாரு.
யோ ஏந்திரிய கஞ்சி குடி வாயா.
படுபாரு. ஏய், பெஞ்சு வரீங்க என்ன?
ஐயோ அம்மா
கஞ்சி வர நேரமா காத்துட்டு போய் நேரமா,
ஐயோ
கஞ்சி வர நேரமா காத்துட்டு போய் நேரமா.
ஐயோ ஓடியாங்களே அம்மா, என்ன அடிக்க வர இந்த பாவி. போண்டா ஏந்திரா ஏந்திரா. அக்கா என்ன அடிக்க வர ஏந்திரு, பத்து தூங்குறேன். என் சக்கா சரி. ஐயோ யோ மாமா கேட்க மாட்டியா? ஏந்து ஏந்திரியா பாவி, ஏந்திருக்கடா. எம்மாடா போட்டீங்க? ஐயோ ஓடியாங்களே அம்மா, எல்லாம் கால கல்வி எடுத்து எந்த பக்கம் போறதுனே தெரியல.
ஏ பாவி, ஏ காரமிதி பையா, ஏ பொறும்போக்கு பையா, டேய் இறந்து பையா, டேய் வாங்கி தர பையா, டேய் டேய் பொட்டை
ஏய்
அங்கனோட பேசுகிற அட காரமிதி பையா பொட்டை.
ஏய்
ஏய், அந்த பொண்ணை போட்டு அப்படி அடிக்கிற மானாரியா?
ஏய் என்னடா
ஏண்டா சொல்லலாம்,
நல்ல கதைக்கு போக மாட்டேற பாவி,
நீ ஒரு ஆள் போதும்டா என் குடும்பத்துக்கு.
துரும்ப எழிச்சு விடுடா பாவம். அச்சி அச்சி
குறும்பா எரிச்சிட்டு
வாழ மாட்டேற பாவி.
ஆடா, கல்யாணம் பண்ணி வைக்கும்போது ஜெஸ்ஸி மாடு பேர் இந்த ஆளு எழிச்சிட்டுக்கிறாடா பாவம்.
பாரு பாரு. ஏய் ஓஹோ, எரிச்சிட்டு இருக்கிறாளா?
ஆ
ஏன்னா நான் டெய்லி சாத்துப்படி பண்றல, உன் அம்மால குமிரி குமிரி ஏத்துருவேன். ஏய் வாடி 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 அம்மால வாடி, நீ தடிக்குது உனக்கு சாத்துப்படி. பார்த்தா குமிரிடுறேன் வாடி. அதான் அம்மால இன்னைக்கு குமிரிடுறேன்.
ஏய் ஏண்டா டேய் தூமே, டேய் மூதேவியா, உன் கூட நான் வாழவே மாட்டேன்.
ராசி போடு. என்னதா?
டேய் இவ்வளோ தூரம் வந்து ஏய் பேசாதடா,
ஏய் மாலை கீழே இறங்கி வந்தா
பேசாதடா, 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 பொறம்போக்கு பேசாத.
அம்மால கீழே இறங்கி வாடி. ஏய் ஒருத்த கீழே வந்தா தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
ஏன் எதுக்கு
ஏய் ஏய், தூக்கி போட்டு நறுக்கிடுன்னு சொல்றா, நறுக்கிடுன்றா,
யாருடா யாரு யாரு நான் இருக்குவே?
நறுக்கிடுவேன் நறுக்கிடுவேன்.
நறுக்கிடுன்னு சொல்ற, தப்பா சொல்லாதடா.
ஏய் மொத்த மேலே உம்மால என்ன கை நீ?
வாங்கி
ஏய் உம்மால
என்னடா கை நீட்டி பேசுற? நீ என்ன கை நீட்டி பேசுற?
ஓத்தா குமிரிடுவேன். ஏய்
டேய் டேய் டேய், சும்மா கும்பிடுனா முன்ன போய் கும்பிடு, பின்னாடி வராத, முன்ன போய் கும்பிடு போ.
இங்க வாடா,
ஓத்தா சாத்து. ஏய்
இங்க வாடா, ஆம்பளை போட பின்னாடி பின்னாடி.
உம்மால பொம்பளை அடையாளம்.
ஏய் ஏய் இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் ஏண்டா உங்ககிட்ட என்ன பேச்சு?
ஆ ஆ ஆ என்ன
டேய் காரிமுத்து பையா, இங்க பாரு, நீ கட்டின பத்தி அந்த தாலி.
தாலி? ஆ ஆ
டேய் இனிமே நான் உங்க கூட வாங்க மாட்டேன். இந்த தாலியை கழட்டி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த தாலி நின்னா குத்துது, படுத்தா குத்துது, உக்காஞ்சா குத்துது, குனிஞ்சா குத்துது, சாயிர திசை பூரா குத்துது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ கட்டின தாலி அர்த்த தானே எத்து உங்க ஓத்த கழுத்துல, உங்க அக்கா தங்கச்சி கழுத்துல, உன் அக்கா ஒருத்தி பெரிய அக்கா பெரிய அறுத்துட்டு வீட்டுக்கு வந்துக்கிறேன், அவ கழுத்துல கட்டினே நல்லபடியா குடும்பம் நடத்துதாயா பொட்டே.
ஆமா. ஆ ஆ
டேய் தாலி அறுத்த கூலி குடுற பொட்டே, நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன். தாலி அறுத்த கூலி குடுறா, தாலி அறுத்த கூலி குடுற பொட்டே, நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
நாட்டாம்கார் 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 இருக்கிறாரு, அவர் ஆண்டு போய் வாங்கின்னு போ.
நாட்டாமக்காரா, நாட்டாமக்கார என்ன தாலி வெடிச்சு தரையா?
இல்லை அவர் கொடுப்பாரு.
நாட்டாம இருக்காங்க கூட்டி. ஏய் அடிச்சிருவனே
ஏய் இந்த ஊரை வந்துக்கிறல்ல, அவர் கொடுப்பாரு, வாங்கின்னு போ.
போட போட.
ஏய்
என்னடா என்ன விடா விடா இத விடா இத விடு விடு விடு.
ஏய்
ஏய் என்ன பேசலாம் பையன், விட்டு ஆட்டுருவேன் வாயில பாரு.
ஏய் உம்மால கும்மிரு.
ஏய் மூடுறா மூடுறா.
ஏய்
ஆள் வீட்டுக்கு போக மாட்டேன், காலை உடச்சிருவேன்.
ஏய்
போட போட எப்படிக்கிறான் பாரு நல்ல ஆளு. எப்படி ஆளுக்கு தேவசம் கொடுத்த பையன்.
அண்ணா வணங்கண்ணா.
சொல்றா.
எடுத்து கல்ல தச்சுருவேன் பையன்.
வணக்கம்ப்பா.
இதை வச்சுக்கின்னு ஒரு 500 ரூபாய் கொடுங்கண்ணா.
எது?
இதை
போன மாசம் வாங்கின 500 உனக்கு தராது அதுக்கு.
சேர்த்து கொடுத்துட்றேன்.
எப்போ?
இந்த கொடுக்க சொல்ல கொடுத்துட்றேன்.
இல்ல மஞ்சா கொம்பு கூட இல்லை, நான் எப்படி வச்சு 500 தரது?
இதில் மஞ்சா இல்லையா?
ஆ என்ன பண்ணா?
மஞ்சா இருந்தது. நேற்று கருவேப்பு குழம்பு வச்சா பாரு, அது குழம்புக்கு மஞ்சா இல்லைன்னு அரிசி போட்டுருக்கிறான்.
ஆ எது இந்த மஞ்சாவை? ஆ ஆ ஆ என்கிட்ட இல்லடா.
அண்ணா அப்போ இல்லையா உங்ககிட்ட?
ஏய் ஏண்டா என்ன என்ன கேட்குற பாரு, அத்தை வச்சு அத்தை வச்சுன்னு கேட்குறான் பாத்தியா?
வந்த இடம் கூட சரி. வந்த இடம் கூட சரியில்லாத போச்சேடா. நான் என்னடா பண்ணுவேன்? வட வர
பாய் ஒன்று ஒன்றா நான் கைனி கட்டு வேலைக்கு போய் காலை பறிச்சு நாட்டு நட்டு எப்படியோ ஒன்று ஒன்றா போட்டு வச்சிருந்தேன். பாய் தூங்குற நேரத்தில் அறுத்து அறுத்து ஒரு ஒரு குண்டா ஒரு ஒரு ஆனை வச்சு குடிச்சான்.
ஏய், வீட்டில் வச்சா திருடன் தூக்கி மூடுவான். அதனால தான் சாராய கையில் கல்லு கையில் பிராந்தி கையில் போட்டு வச்சுக்கிறேன்.
ஏய் நான் போறேன் எங்க ஆத்தா வீட்டுக்கு.
என்னது?
ஓ கண்டக்டர் மாமோய், நில்லு மாமா வரே.